Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தான் நண்பர்களே. தலையீத்து கிடாரிங்க, நான்கே பல்லுங்க. இப்போ தாங்க இரண்டு பல்லு முடிஞ்சு நான்காம் பல்லு முளைக்குதுங்க. இதே தாய் வலி பார்த்தீங்கன்னாங்க 25 லிட்டர் கறக்குங்க. இந்த இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் நம்ம கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க, சுழி சுத்தத்தில் இருக்குங்க. குணமனமும் அருமையான குணமான நண்பர்களே. மாட்டின் மடியமைப்பு பாருங்கள், நல்லா இன்னும் மடியமைப்பு எடுக்குங்க. இன்னும் கன்று இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் இருக்குங்க. இன்னும் ஃபுல் மடி எடுக்கு நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்நாயக்கம்பட்டிங்க. Valapadi Riya Farm-இல் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நண்பர்களே 59,000 மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 59,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் கொடுக்கலாங்க. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாட்டுக்கும் 100% கேரண்டியோட கொடுக்கலாம் நண்பர்களே. குணமனத்துக்கு கேரண்டி கொடுக்கலாங்க, முட்டினா வச்சா கேரண்டி கொடுக்கலாங்க, பாலுக்கும் கேரண்டி கொடுக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம 13 லிட்டர் தலைசல்ல கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. அதே போல் 4 காம்பு கேரண்டி கொடுக்கலாங்க, நாத்தலை கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.